அனைவருக்கும் வணக்கம். இது மறுபக்கம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
சார், பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய சலசலப்புகள் தொடர்ச்சியாக பேசுறோம். ஆனா தினசரி ஏதாவது ஒண்ணு நியூஸ்ல வந்துகிட்டே இருக்கு. பாஜகவினுடைய ராம சீனிவாசன் அவர் வந்து ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். அதிமுகவை ஜெயிச்சாலும் அவங்களே ஆட்சி அமைச்சாலும் இது தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அப்படின்னு தான் நாங்க சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க சார்?
டீல் எப்படி போட்டிருக்காங்கிறது தெரியல. டீல் வந்து டோட்டல் சரண்டரா, நாங்க ஜெயிச்சாலும் அது உங்க உங்க வெற்றி தான், நாங்க வாங்குற ஓட்டு எல்லாமே உங்க ஓட்டு தான், அதனால என் பேர்ல வந்த எதுவாக இருந்தாலும் அதை நீங்க எடுத்துக்கொள்ளலாம், ஆனா எனக்கு அந்த பதவி மட்டும் கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி டீல் போட்டிருந்தாங்கன்னா ராமசீனிவாசனோ அல்லது annamalaiயோ அல்லது நயினார் வானதி அப்படின்னா பல தலைவர்கள் என்ன பேசினாலும் அது குறித்து வாயே திறக்க முடியாது AIADMK தலைவர்களுக்கு, தலைமைக்கு.
ம். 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 ம்.
அந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க வந்து இப்போது வரைக்கும் எதுவும் வாய் திறந்து பேசல.
ம்.
ஆர்பி உதயகுமார் மாதிரி அல்லது செல்லூர் ராஜு மாதிரி, ராஜேந்திர பாலாஜி மாதிரி இருக்கக்கூடியவங்க எது ஏதோ சொல்றாங்க.
பாலாஜி. ம். ம்.
ஆனா அதை எல்லாத்தையும் டிஸ்ஓன் பண்ணிடலாம். ஏன்னா கூட்டணியே கிடையாதுன்னு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரை விடவா AIADMK வலிமையாக யாராவது செய்தியாளர்கள்ட்ட தினமும் சொல்லியிருக்க முடியும்?
ம். ம். பாஜகவுல தான் நான் தோத்தே போனேன், அந்த கூட்டணியில தான் ஜெயிச்சிருப்பேன் அளவுக்கு சொன்னாரே சார்.
அதை டிஸ் ஆமா. ஆனா இப்போ வந்து அவர் வந்து அமைதியாக இருக்கிறாரு.
ம். ம்.
அது உட்பட பல்வேறு பிரச்சனைகள் அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடும்.
ம்.
ஆனா அவங்க வந்து திமுகவுக்குள்ள உட்பூசல், அது அதை பற்றி பேசுனா முதலமைச்சருக்கு கோபம் வருதுன்னு சொல்றாங்க.
ம்.
பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கூட்டணி, நேற்று வரைக்கும் அந்த கூட்டணி, நேற்று முன்தினம் அந்த கூட்டணி, நேற்று BJP கூட்டணி, இப்போ வந்து ரெண்டும் சேர்ந்த AIADMK பாஜக கூட்டணிக்குள்ளதான் அவங்க வந்து சேருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு கட்சியாகவோ ரெண்டு கட்சியாகவோ அதே கூட்டணிக்குள்ளதான் வந்து சேருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு நேரத்துல பூசல் பற்றி எல்லாம், உட்கட்சி பூசல் பற்றி, உட்கட்சி மோதல்கள் பற்றி அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்க எல்லாம் வெளியில பேசுறாங்க.
ம். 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 ம்.
பாஜகவுக்குள்ளேயே பல குரல் கேக்குது.
ஆமா.
அதையும் நீங்க வந்து செய்திகளாக ஷேர் பண்ணிருக்கீங்க. அதை பற்றி பேசும்போது அதை பார்க்கலாம்.
எஸ் சார், அதுவும் அதுவும் எஸ் சார், அதுவுமே கூட இருக்குது.
அண்ணா ஆமா
ம்.
ஆமா annamalai பேசுறத மற்ற எல்லாரும் டிஸ்ஓன் பண்றாங்க.
ம்.
annamalaiக்கு ஆதரவாக தொண்டர்கள் பலர் வந்து கைதட்டி ஆர்ப்பரிக்கிறாங்க.
ம்.
அப்போ பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயும் சால்வ் பண்ண வேண்டிய, தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
அதிமுகவுக்குள்ளேயும் அந்த கூட்டணியையே ஏற்காத பலர் வந்து இருக்கிறாங்க. அது அங்கேயும் தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
சார், நே நேற்று முன்தினம்
அங்க கூட்டணி வேண்டாம்னு யாராவது சொன்னாங்களா, உங்ககிட்ட வந்து சொன்னாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ. ம்.
ஆனா பிராக்டிக்கலா தெரியுது இல்ல, அந்த கூட்டணி தொடர்பாக பேசுவதற்கே வந்து அபிஷியல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அதிமுகல இருந்து தொலைக்காட்சிகளுக்கு போற மாதிரி தெரியல, வர்ற மாதிரி தெரியல. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒன்று அங்க ஒரு கேப் இருக்கு, ஒரு இடைவெளி இருக்கு.
ம்.
அந்த இடைவெளி வே வேண்டுமென்றே உருவாக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது தெரியல.
சார், நேற்று முன்தினம் நேற்று முன்தினம்
அது என்ன நடக்குதுங்கிறத பார்க்கணும்.
ஆ.
நீங்க ஏதோ கேக்குறீங்களே என்ன?
அதான் அதான் சார், பா நேற்று முன்தினம் மனிதா மனிதால பார்த்தோம் சார். பாலச்சந்திரன் சார் ஒன்று கருத்து வெளிப்படுத்தியிருந்தாரு. annamalai இப்படியெல்லாம் கருத்தை வெளிப்படுத்துறாரு, நாங்க வந்து கூட்டணி ஆட்சி தான் சொல்றாரு, அதிமுகவுக்கு இணையா தொகுதிகள் கேட்ப போவதாக எல்லாம் செய்திகள் பார்க்கிறோம். இது எதுவுமே வந்து அவரா பேசல, தலைமையினுடைய ஒப்புதல் இல்லாம இதெல்லாம் பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தாரு. அப்படியும் பார்க்க வேண்டியதானதான் சார் இருக்கு. ஏன்னா annamalai வந்து இவ்வளவு தன்னிச்சையாக இப்ப பாஜக தலைவராகவும் இல்லை, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல வந்து தன்னிச்சையா அப்படி கருத்தை வெளிப்படுத்துவாருன்னு பார்க்கலாமா?
அதாவது அவர் பேசுவதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஒப்புதல் கொடுத்திருக்கிறாங்க தேசிய தலைமை அப்படின்னு நான் நினைக்கல.
ம்.
சார் சொல்றதே கூட அந்த பொருள்ல முழுமையாக இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஒரு பக்கத்துல இவரை பேச விட்டு அதிமுகவுக்கு அழுத்தத்தை கொடுத்து அதிமுகவை அவர்களை சார்ந்து தேசிய தலைமையை சார்ந்து இருக்க செய்யும் விதத்துல ஆஹ் வைக்கிறாங்க.
ம். ஓகே.
அதாவது அதிமுகவுக்கு பதினெட்டு பெர்சன்ட் ஓட்டு,
ம்.
பாரதிய ஜனதா கட்சிக்கு பதினோரு சதவீத ஓட்டு.
பா
சீட்டை பிரிக்கிறதா இருந்தா இந்த விகிதாச்சாரத்துல தான் பிரிக்கணும், இந்த விகிதத்துல தான் பிரிக்கணும் அப்படின்னு ஒரு தியரியை ஃப்ளோட் பண்றதன் மூலமாக
ம். ம்.
பத்து சீட்டு இருபது சீட்டுன்னு பேசுறது இடத்துல இருந்து மேல வந்து நாற்பது சீட்டு பேசணும். அந்த பதினோரு பதினெட்டு is to பதினொன்னுன்னு annamalai சொன்ன மாதிரி பிரிக்காட்டாலும் எங்க கட்சியில அப்படி ஒரு டிமாண்ட் வலிமையாக இருக்கு, அதனால எங்களுக்கு நாற்பது சீட்டு வேணும் ஐம்பது சீட்டு வேணும் அப்படின்னு பேசுவதற்கு ஒரு கிரவுண்டை செட் பண்றாங்க.
ம். ம்.
அதற்கு annamalai யை அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்கிறேன்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் ரிசல்ட்ல வந்து முழுமையாக கூட்டணி தோத்து போச்சுன்னா பேசுறதுக்கே இடம் இல்லை.
ம்.
கூட்டணி ஜெயிச்சதுன்னா யார் யாருக்கு என்னென்ன சீட்டு கிடைக்குங்கிறத பொறுத்து அதுக்கடுத்த பார்கெயின் டீலு அதெல்லாம் தொடங்கும்.
ம்.
அதனால annamalai யை அப்படி பேச வைத்து விடுவது, அப்படி பேச வைக்கிறது annamalaiக்கு அது உற்சாகமா பேசுவாரு. ஏன்னா அவருக்கு அந்த கூட்டணியே பிடிக்கல, அது பாஜக தலைமையில ஒரு ஆட்சி அமைய வேண்டும் என்றுதான் அவர் விரும்புறாரு. அதனால அவர் வந்து இந்த கேமை விரும்பி விளையாடுகிற கேமாக இது மாறிடுது அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
அதனால அவர் ஒப்புதலோட, தேசிய தலைமையினுடைய ஒப்புதலோட தான் அவர் பேசுவாரு அப்படின்னு பாலச்சந்திரன் சார் சொன்னது இந்த புரிதல்ல இருந்து தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே. இன்னொன்னு, கூட்டணி தொடர்பாக வந்து annamalai பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறதாக பார்த்தோம். பாஜக பொறுப்பு பொறுப்பாளர்கிட்ட சொல்லியிருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்குது, தகவலாக தான் இருக்குது. இருந்தாலும் இப்படி ஒரு, ஏன்னா ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் annamalai தொடர்பான கருத்துக்களை வெளிப்படுத்தினாங்க. அப்புறம் அமித்ஷா அதை மேடையிலேயே கண்டித்தார் அப்படிங்கிற செய்திகளும் இருக்கு. இப்ப இந்த விஷயத்த தமிழிசை அவர்களுடைய இந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி தொடர்பாக annamalai பேசக்கூடாது அப்படின்னு சொல்றது அவர் தலைவராக இருக்கும்போதே இவங்க சொல்ல நினைச்சதுதான். இப்போ அவங்க இன்னும் பகிரங்கமாக பப்ளிக்ட சொல்லல, மேலிடத்து பொறுப்பாளர்கள்ட்ட சொன்னதாக ஒரு செய்தியை தான் நம்ம தொலைக்காட்சிகள்ல பார்க்கிறோம்.
ம். ஆ.
அது உண்மையிலேயே சொன்னாங்களா சொல்லலையா, அல்லது செவி வழியாக வந்த செய்தியை, உறுதி செய்யப்பட முடியாத செய்தியை தொலைக்காட்சி சொல்லுதா அப்படிங்கிறது வரைக்கும் நமக்கு உறுதியாக தெரியாது.
ம்.
ஆனா நயினார் நாகேந்திரன், வானதி வானதி சீனிவாசன், ராம சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாருமே annamalai சொன்னதுக்கு மாறான கருத்து தான் சொல்றாங்க.
ம். ம். ம்.
அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அப்படிதான் நாங்க சொல்லுவோம் அப்படின்னு ராம சீனிவாசன் அதுக்கு ஒரு புதிய விள புதிய விளக்கத்தை கொடுக்கிறாரு.
ம். ம்.
வானதி அதிமுக தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு நயினார் நாகேந்திரன், வானதி போன்றவர்கள் சொல்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் தலை தலைமை தாங்குவார் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
சோ எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கக்கூடிய அதிமுகவை இந்த தேர்தல் முடியிற வரைக்கும் கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் பண்ண போறது இல்லை அப்படின்ற ஒரு செய்தி அவங்க பேசுறதுல இருந்து கிடைக்குது.
ம். ஓகே.
ஏன்னா அதிமுக தான் அதை முடிவு செய்யும். ஏன்னா அதிமுக தான் பெரிய பார்ட்னர்னு சொல்லல, அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமியையே முன்னிறுத்தி சொல்றாங்கும் போது அங்க வேற எந்த சிக்கலுக்கும் இடம் இல்லை. OPS டிடிவி தினகரனோ அதிமுக என்ற பெயருக்குள்ள வந்து பிரச்சனை செய்வதற்கு இந்த இந்த நிமிடம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருப்பதாக தெரியல.
ம்.
அவங்க வந்து லீகல்லி சட்ட ரீதியாக இந்த போட்டியிலிருந்து அதிமுகங்கிற பெயருக்குள்ள வந்து செய்யக்கூடிய போட்டியிலிருந்து ஒதுங்கி ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதை பாஜகவும் கையில் எடுத்திருக்குது.
ம்.
ஆனா பாஜக என்ன செய்யும், அவங்க கூட்டணிக்குள்ள எடுத்துக்கிட்டு அதிமுகவுக்கு வேறு விதமாக ஒரு குடைச்சலை கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அது இருக்கு.
ம்.
அதனாலதான் கூட்டணி தொடர்பாக, பாஜக தொடர்பாக, அதிமுக தொடர்பாக எதுவும் பேசாதீர்கள் அப்படின்னு OPS தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு அறிவுறுத்தி இருப்பதாகவும் ஊடகங்கள்ல செய்தி வருது.
ம். ஓகே.
இப்படி அந்த கூட்டணி
இதெல்லாம் வளைச்சு வளைச்சு கூட்டணி பத்தி பேசாதீங்க, நீங்க பேசாதீங்க, நாங்க பேசாதீங்கன்னு வளைச்சு வளைச்சு கூட்டணியை பத்தி யாருமே கருத்து சொல்லிடக்கூடாதுன்னு இவ்வளவு ஒரு ப்ரீ பிளானடா இருக்கிறது, பாதுகாப்பாக அதை பண்றது.
பாதுகாப்பாக பாதுகாப்பாக வச்சிருக்கிறாங்க. ஏன்னா பேச அனுமதித்தால் கீழே வந்து பயங்கர டிவிஷன் வந்துடும், தொண்டர்கள் மத்தியில கடுமையான பிளவு வந்துரும், அதுக்கப்புறம் தேர்தல் நேரத்துல சேர்ந்து வேலை செய்வதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அதனால அவங்க வந்து பாஜக கூட்டணியை நிராகரிக்கணும் அப்படின்னு அதிமுகல இருந்து எண்ணம் இருந்தாலும் ஆனா அதை செயல்படுத்துவதற்கான வழிகள் இல்லை.
ம்.
தலைமை வந்து பாஜகவுக்கு அடிபணிந்து போகிறது அப்படிங்கிற நிலைமையில வேற எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறாங்க.
ம்.
அதனால கூட்டணி தொடர்பாக தொண்டர்களுக்கும் தலைமைக்கும் இடையில இருக்கக்கூடிய இடைவெளியை மறைப்பதற்காக அல்லது மறக்கடிக்க செய்வதற்காக திமுக மேல குற்றச்சாட்டுகளை மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரு போக்கை அவர் கடைபிடிக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம். ம்.
அடிப்படை இல்லாத குற்றச்சாட்டுகளை எங்கேயோ எங்கேயோ தனித்தனியாக நடக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை நிகழ்வுகளை பொதுமைப்படுத்தி நான் Tamilnadu முழுக்க நடப்பதாக ஒரு தோற்றத்தை உருவாக்கும் விதத்துல அவதூறு நிறைந்த குற்றச்சாட்டுகளாக முன்வைக்கிறத அதிமுக செய்துட்டு இருக்குது.
ம்.
ஆஹ் அந்த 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 பின்னணியில தான் அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாவற்றையுமே புரிந்து கொள்ள வேண்டியது இருக்குது.
ம். ஓகே.
அதிமுகவுக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கு, கூட்டணிக்குள்ள பாஜகவோட உள்ள கூட்டணிக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி எந்த கூட்டணிக்கு வரப்போகுதுன்னு தெரியல, ஆனா கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்கு. ஆனா ரெண்டு பேரும் பெரிதாக ஒரே இடத்துக்குள்ளதான் வந்து சேருவாங்கங்கிற மாதிரியும் ஒரு ஃபீல் கிடைக்குது அவங்க சொல்ற கருத்துக்கள்ல இருந்து.
ம்.
பாஜகவுக்குள்ளேயும் annamalai வர்சஸ் அதர்ஸ், அந்த அதிமுக கூட்டணியை ஏற்றுக்கொள்ளாத மனநிலை. ஆனா உதடுகள் மட்டும் தலைமை என்ன முடிவு செய்யுதோ அதை செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. ஆனா அவர் அறியாமலே அந்த கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களும் வந்து விழுது அவரிடமிருந்து.
ஓகே.
அங்க அங்கேயும் உள்ளுக்குள்ள பிரச்சனை இருக்கு.
ம்.
ஆக இப்படி எல்லா இடங்கள்லயும் அந்த கூட்டணிக்குள்ள பிரச்சனை இருக்கு. ஆனா அவங்க சொல்றது எல்லாம் திமுக கூட்டணிக்குள்ள குழப்பம், திமுகவுக்குள்ள குழப்பம் அப்படின்னு எல்லாம் ஒரு
ம். தங்க தங்களோட பலவீனத்த மறைக்கிறதுக்கு அப்படியான வார்த்தைகள பயன்படுத்துறாங்களோ?
ஆஹ் தங்களுடைய பலவீனத்தை மறைப்பதற்காக தற்காப்புக்கான சிறந்த ஆயுதம் தாக்குதலே அப்படின்னு ஒரு முடிவுல சப்ஜெக்ட் இருக்கோ இல்லையோ, சப்ஸ்டன்ஸ் இருக்கோ இல்லையோ, திமுக அரசுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை வரிசையாக பெரிய அளவுல செய்வது அப்படிங்கிற முடிவோட அதிமுக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் இதை பார்க்கும்போது தெரியுது.
ம்.
ஒரு எங்கேயோ ஒரு பகுதியில அந்த பகுதி செயலாளர் அல்லது தாலுகா செயலாளர் அல்லது மாவட்ட செயலாளர் ஹேண்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே கூட பொதுமைப்படுத்தி அது மாநிலம் முழுவதுமான பிரச்சனை போல தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
அது ஒன்று, அவர் வந்து மாவட்ட செயலாளராக இருக்கும் தகுதியோட தான் இருக்காருன்னு ஒரு பிம்பத்தை கொடுக்கும், அல்லது வேறு பொருளே இல்லை பேசுவதற்கு, அதனால இது போன்ற பொருளை எடுத்து முன்னாள் முதலமைச்சர் பேசுகிறார், கட்சியின் பொதுச் செயலாளர் பேசுகிறார் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கொடுக்குது.
ம்.
இந்த இரண்டு மூன்று பிம்பங்கள் அதுல கிடைக்குது.
ம்.
அது அது எல்லாமே வந்து அதிமுகவுக்கு சாதகமாகவும் இல்லை. அது தெரியாம தான் அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்.
ஏன்னா அதிமுக ஆட்சி மீது அவர்களுக்கு நேரிடையாக சொல்வதற்கு பெரிய அளவுல எதுவும் இல்லை என்ற காரணத்தினால அவங்க இது போன்ற சின்ன சின்ன பிரச்சனைகளை பெரிய பிரச்சனைகள் போல காட்டுவதற்கு முயற்சி செய்கிறார்கள் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்.
துப்பாக்கி கலாச்சாரத்தை நிறுத்தணும் அப்படின்னு சொல்றது பெரிய குற்றச்சாட்டு தான். ஆனா இங்க கலாச்சாரமாக துப்பாக்கி வந்திருக்குதா? இங்க துப்பாக்கி சூடுகள், துப்பாக்கி வந்து தனியார் பயன்பாட்டுக்குள்ள இல்லாத ஒரு காலகட்டத்திலேயே இந்திய மாநிலங்கள்ல வேறு எங்கெல்லாம் துப்பாக்கி இருந்தது?
ம். ம்.
அங்கிருந்து Tamilnadu டோடு உள்ள தொடர்பு யாரால் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது? அப்ப யாரை சார்ந்து இருக்கக்கூடியவர்கள் துப்பாக்கிகளோடு இங்கே வருகிறார்கள் அப்படின்னு, கள்ள துப்பாக்கிகளை தயாரிக்கக்கூடியவர்கள் எந்த எந்த மாவட்டங்கள்ல எந்த மாநிலங்கள்ல அதிகமாக இருக்கிறாங்க, அங்கு ஆளக்கூடிய கட்சி எது, அவர்களுக்கு அர அவர்களுடைய அரசியல் திட்டங்களுக்கு இங்கு இது போன்ற வன்முறைகள் நடப்பது தேவையாக இருக்கிறதா அப்படின்னு, அப்படி ஒரு தேவை இருந்ததுன்னா அதை அவங்க எப்படி நிறைவேற்றுகிறார்கள் அப்படின்னு பல்வேறு கேள்விகளை ஊடகங்களுக்குள்ள மக்கள் எழுப்புகிறார்கள் அப்படிங்கிற நிலைமையில
ம். ம்.
இந்த மாதிரி ஒரு ஆட்சி மேல பழி போடுவதற்கு அப்படி ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி முன்வைக்கிறார். ஏற்கனவே Tamilnadu போலீஸ் சார்பாக இந்த மாதத்திலேயோ போன மாதத்திலேயோ தான் ஒரு பிரஸ் மீட்ல வந்து குற்றங்கள், Tamilnadu டில் நடக்கக்கூடிய குற்றங்கள் பிற மாநிலங்களோடு தேசிய சராசரியோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது எவ்வளவு குறைவாக இருக்கிறது என்பதை காவல்துறை பொறுப்பாளர்களே பிரஸ் மீட்ல சொன்னதை பார்த்தோம். ஆனா ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, அவங்க எதிர்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுக்கு அதிகாரிகள் என்னைக்கும் வந்து பதில் சொல்ல முடியாது, அன்றாடம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம்.
அந்த ஒரு அட்வான்டேஜை வச்சுக்கிட்டு இவங்க மீண்டும் மீண்டும் குற்றச்சாட்டுகளை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ஓகே ஓகே சார், ரொம்ப விரிவான விளக்கங்கள் கொடுத்துருக்கீங்க சார். உங்களோடும் இன்றைக்கு பேசியதுக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி சார். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி சார்.
நன்றி ராம்.
நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு மறுபக்கம் நிகழ்ச்சியில் சந்திப்போம்.